இப்போ சூர்யா அண்ணானா அவங்களுக்கு படிப்பு இல்லை, அவங்களுக்கு படிப்பு இல்லை.
படிப்ப கட்டாலாமே, படிப்ப கட்டாலாமே, அதை ஏன்டா சொல்ற, அதை சொல்ற.
ஆரம்பத்துல இருந்து பெயிண்ட் அடிக்கிற வேலையில இருந்து சின்ன வேலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போயிருக்காரு. இப்போ நான் ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ரொஃபஷனாக இருந்து திருப்பி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒண்ணுமே இல்லாம 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு இப்பெல்லாம் நடிக்க முடியாது.
இவர் பெரிய பிஸ்தா பாதாம் பருப்பு நாயே. இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
நான் படித்த படிப்புக்கும் எஜுகேஷனுக்கும் தகுதிக்கும் பேசிக்காக வந்து நம்ம ஒரு ஃபிசியோதெரபி டாக்டர் தான்.
டாக்டரா இருந்துகிட்டு ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு போறாரு?
இவன் ஒரு டாக்டரே இல்ல. நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
நம்மளுக்கு இருக்க திறமைக்கு கரெக்டான வழியில யூஸ் பண்ணாம சின்ன சின்ன ரோலோ அல்லது நான் அப்படி நிற்க இப்படி நிற்க வைக்கிறேன் இப்படி பண்ணாங்கன்னா அப்படி அந்த லெவலில் நம்ம கிடையாதுமா.
முதல்ல உன் ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சுக்க.
என்னால உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாதுங்க, நான் மனுஷன்.
இப்போ கலைத்தாயோட அருள் இருக்குமா, அதனால தான் நான் 400 யூடியூப் சேனல் இன்டர்வியூ தாண்டி இருக்கேன்.
சும்மாரா, இவங்கிட்ட எல்லாம் எதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க? பிளாக்ல டிக்கெட் விக்கிற நாயி மித்லால் ஸ்டேட்னு சொல்லிட்டு ஒரு Dress போட்டு ஊரே ஏமாத்திட்டு இருக்கான்.
8 மாசம் தான் ஆச்சு நான் ஃபேமஸ் ஆகி. வெறும் எவ்வளவு ஈவெண்ட்டு எவ்வளவு இது, மதுரையிலே இருக்க முடியல, அதுக்குள்ள 5 படம்.
எப்படிங்க படத்துல வாய்ப்பு தராங்க? என் மனசு பத்திக்கிட்டு எரியுது, சத்தியமா சொல்றேன், பத்திட்டு எரியுது, பத்திட்டு பத்திட்டு எரியுது.
நடிப்பு திறமையும் காமிச்சிட்டோம். கடவுளும் கலைத்தாயும் மக்களும் கண்டிப்பா எனக்கு அடுத்த லெவல் கொண்டு போவாங்க. அவங்களுக்குலாம் கிடைக்காத பப்ளிசிட்டி நம்மளுக்கு கிடைக்குது. நம்மகிட்ட வந்து போட்டோ எடுக்க ஓடியாராங்க.
ஒரு கேனையன் தெரியும் சௌத்ரி, ஆனா கேன இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நடிகர்களை பிடிக்கும், அதுக்காக அவங்கள பார்த்து நான் நடிப்பு கற்றுக்கல. நான் உண்மை விஷயன்றது சரஸ்வதி தாய் எனக்கு இயற்கையாக கொடுத்தது.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
ஆரம்பிக்கலாங்களா?
விசுவாசமா வந்தவங்களை என்னையும் கம்பேர் பண்ணக்கூடாது கண்ணே, ஓகேங்களா? ஒரு நடிப்பு திறமை அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் நம்ம இவ்வளவு தூரம் வந்து பொங்கி வந்திருக்கோம்.
ஏய் என்னடா என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவன் அப்படியே வெட்டிடுறேன்.
சம்பளத்தை பத்தி பேசிருந்தோமா?
கஷ்டப்பட்டு வந்தாரு.
சரி, அதான் முதல்ல நீ சரி.
நீ என்ன கஷ்டப்பட்ட? தர்பூச வாங்கி வந்துட்ட.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு.
ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்ல எல்லாம் நிறைய
காலேஜ் லைஃப் எந்த காலேஜ் நீ படிச்ச, யாரு உனக்கு தெரியும்?
என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பின்னாடி அனுப்பிப்பீங்க. இப்போ இன்சல்ட் பண்ணிட்டீங்க, அப்படிதான் பண்ணுவேன். சாதாரண பெரிய மனுஷன் ஆயிட்டீங்க.
சூரி யாரு, சூரி என்ன லெவல்ல இருக்கிறாரு?
அப்பா சாமி அவங்களுக்கு முன்னாடியே நாங்களும் நடிப்பு திறமையில கட்டம்.
வந்திருந்தாரு.
படத்துல நடிச்சா மட்டும் தான் நடிக்கிறா. அதுக்கு முன்னாடி ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்ல எல்லாம் திறமையில கண்டோம். ஹலோ, நீ ஸ்கூல்ல பண்ணீங்களா? நீங்க ஃபேமஸ் ஆகல, நீங்க ஃபேமஸ் ஆகல, நான் ஃபேமஸ் ஆயிருக்கேன். என்ன காரணம்?
அடங்கொக்கால இது உனக்கு ஒரு பெருமையாடா.
நீ ஸ்கூல் லைஃப்ல பண்ணிருக்கேன்னு சொல்றீங்களா தம்பி? முதல்ல தம்பி
இப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது?
கர்ணன் படத்துல நெஞ்சு ஈத்துகளை கூட்டுக்கண்டோம்.
நம்ம பாப்கார்ன் சாப்பிட்டு பாத்ரூம் போறாத மாதிரி இது.
நீ எப்படி அவர் சொல்லுவ?
நீ முதல்ல நீ வா, நான் போன் பேசுறியா?
முன்னாடி
நீ வா போன் பேசுறியா? நீ வா போன் பேசுறியா?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
பொறாமையில வயித்தெரிச்சல பேசாத. உனக்கு திறமை இருந்தா நீ திறமையை காட்டு, ஓகேவா? பொறாமை அவங்களுக்கு வந்து ஃபேமஸ் ஆக முடியல, டெவலப் ஆக முடியலன்ற வயித்தெரிச்சல்.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
திறமைக்கு தான் மதிப்பு, ஓகேங்களா? அவர் வந்து நடிச்சு காட்ட சொல்லுங்க பாப்போம் ஏதாவது. அப்ப இவ்வளவு மக்கள் அங்கீகரிச்சு வந்ததெல்லாம் போய்
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
சரிப்பா,
எதனா ஒரு படம் காட்டு. 2024 முன்னாடி ஒரு படம் இப்ப காட்டு. நான் வெயிட் பண்றேன். 1 hour 2 hour wait பண்றேன்.
ஒரு புண்டையும் இல்ல.
முதல்ல நீ பேசுறியா? நீ அப்படிதான் பேசுறியா? நீ எல்லாரும் சாட்சி இருக்காங்கப்பா.
டீசெண்டா முடிச்சுக்க. எப்படி? உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
நீ வா போ இப்படி பேசுறது, அதாவது கொலை மிரட்டல் விடுறதுக்கு சமங்க தான். இப்படின்னா அப்படி 3 நாள் பட ரிவ்யூ பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு அவகாசம் கொடுத்துருந்தீங்க. அநேகமா எல்லா நடிகர்களுமே என்னோட வீடியோ வாட்ச் பண்றாங்க.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
அநேகமா விஷால் அண்ணா கூட லேட்டஸ்டா வந்து கமலா சினிமாஸ்ல வந்து என் கூட வந்து ஒரு கேமராமேன் என்கிட்ட ஆபாசமா கொஸ்டின் கேட்டு பிரச்சனையில ஈடுபட்டாரு.
என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ.
இது தெரிஞ்சு கூட விஷால் அண்ணா இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்தாரா என்னன்னு தெரியல. கண்டிப்பா அதுவும் கூட ஒரு காரணமா இருக்கும்.
பைத்தியமே பிடிக்கிறதுப்பா. எப்படி இப்படி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவளம் பீச் நினைச்சா?